காவிரி ஆற்றில் வெள்ளம் கரை புரண்டு ஓடுகின்ற போதிலும் டெல்டா மாவட்டங்களில் கடைமடை பகுதிகளுக்கு இன்னும் காவிரி நீர் சென்றடையாதது விவசாயிகளை வேதனையில் ஆழ்த்தியிருக்கிறது. இது பற்றி விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
கேரளா, கர்நாடகாவில் கொட்டி தீர்த்த கனமழையால் காவிரி ஆற்றில் கடந்த 10 நாட்களுக்கும் மேலாக வெள்ளம் கரைபுரண்டு ஓடிக்கொண்டிருக்கிறது. மேட்டூர் அணை இந்த ஆண்டு இரண்டாவது முறையாக நிரம்பி வழிகிறது. டெல்டா பாசனத்திற்காக மேட்டூர் அணையை கடந்த ஜூலை 19ஆம் தேதி முதல்வர் எடப்பாடி பழனிசாமி திறந்து வைத்தார். காவிரியில் தண்ணீர் திறக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு மாதம் முடிவடைய உள்ள நிலையில் டெல்டா மாவட்டங்களில் உள்ள கடைமடை பகுதிகளுக்கு தண்ணீர் வந்து சேரவில்லை என விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
மேட்டூர் திறக்கிறப்ப 20,000 கனஅடி திறந்து தொடர்ந்து முறை வைக்காம தொடர்ந்து விட்டாலே கனமழை பகுதிக்கு போயிடும். ஆனால் இப்போ வந்து கர்நாடகத்தில் மழை பெஞ்சு கணக்கில்லாமல் தண்ணி வந்துட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. கணக்கில்லாமல் தண்ணி வருது. அது வந்த தண்ணியை வந்து இன்னும் கனமழை பகுதிக்கு அந்த தண்ணியை வரல வந்து. ஆனால் கொள்ளிடத்துக்கு மட்டும் தண்ணியை கொண்டு விட்றாங்க, டைவர்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் காரணம் என்னன்னு தெரியல.
கொள்ளிடத்துல கூடுறாங்களே தவிர இங்கே இந்த பகுதிக்கே திருவாரூர் மாவட்ட பகுதியிலே வாய்க்கா ஆறில் எல்லாத்துலேயுமே தண்ணியே கிடையாது. இந்த தண்ணி நம்பி விவசாயமே ஒன்றும் பண்ணாத நிலைமையில மக்கள் இருக்கு. ஆடு மாடு தான் இப்போயும் பெஞ்சிக்கிட்டு இருக்கு, மேய்ஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. அதனால் ரொம்ப காவிரி டெல்டா உள்ள விவசாயிகள் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். இந்த தண்ணி எங்கே தான் போகுதுன்னு தெரியல. ஆனால் ONGC இந்த குழாவை பதிக்கிறதுக்காகவும் இந்த மீத்தேன் திட்டத்துக்காகவும் இந்த கவர்மெண்ட் தண்ணியை ஊருக்குள்ளேயே விடாமல் இந்த மாவட்டத்திலேயே விடாமல் செய்கிறாங்கன்ட்டு தோணுது விவசாயிகளுக்கு.
மேட்டூர் திறந்து 25 நாளாச்சு. 2 லட்சம் வருது, 3 லட்சம் தண்ணி வருதுங்கிறானு. இன்னும் ஊரில் தண்ணி வரல. நான் வயல் வாய்க்கால் கூட காஞ்சி வர வெடுப்பொடி கிடக்கு. வாய்க்காலில் தண்ணி வருதுங்கிறாங்க, வாய்க்காலில் தண்ணி காணும். ஆற்றுல தான் தண்ணி போயிட்டு இருக்கு. ஆனால் ஆற்றுல போகிற தண்ணி வாய்க்கால்னா வாய்க்காலும் வரல. இதுக்கு எல்லாம் ONGC என்ன பண்ணுறாங்கன்னா, அவனை வேலை செய்யறதுக்காக தடுத்து நிப்பாட்டி மத்திய மாநில அரசாங்கம் சப்போர்ட்டோட அவனை பண்ணிக்கிட்டு இருக்கிறானோ. அவனை போட்ட கவனையும் இந்த திறக்கவே இல்லை, அப்படியே கிடக்குது. மத்திய அரசும் கண்டுக்கிறது இல்லை, மாநில சர்க்காரும் கண்டுக்கிறது இல்லை.
காவிரியில் பாயும் 2 லட்சம் கன அடிக்கும் அதிகமான தண்ணீர் வீணாக கடலில் கலப்பது ஒருபுறம் என்றால், அந்த நீரை ஏன் கடைமடை பகுதிக்கு தமிழக அரசு அனுப்ப மறுக்கிறது என்றும் விவசாயிகள் கேள்வி எழுப்புகின்றனர். மீத்தேன், ஷேல் எரிவாயு எடுக்கும் மத்திய அரசின் திட்டங்களுக்கு இதன் மூலம் தமிழக அரசு மறைமுகமாக உதவுகிறதா என்ற சந்தேகமும் தங்களுக்கு ஏற்படுவதாக விவசாயிகள் கூறுகின்றனர்.
இந்த தஞ்சை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா குளம், ஏரி, குட்டை, வாய்க்கால் எதுலேயுமே தண்ணி வரல. ஒரே வறண்ட பூமியாகவே காணுது. ஒரு 7 ஆண்டுக்கு எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் இப்பயும் தண்ணி வந்தும் வறண்ட பூமியாக காணுது. இது எங்களுக்கு வந்து ஒரு சந்தேகம் எழுகிறது. ஏனென்றால் இங்கே வந்து ஹைட்ரோ கார்பன் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ONGCயில் வந்து இதை பெரிய எண்ணெய் எடுக்கிறதுக்கான ஒரு இது பண்ணி போராட்டம்லாம் வெடிச்சுது. அதுக்கு ஏதோ சதி நடக்குதோ என்ற அச்சத்தில் மத்திய மாநில அரசு மேலே எங்களுக்கு ஒரு சந்தேகம் எழுகிறது. இந்த தமிழக அரசு வந்து மத்திய அரசுக்கு துணை போகுதோ என்ற ஒரு அச்சம் விவசாயிகள் மத்தியில் ஏற்பட்டிருக்கு. இதை துரித நடவடிக்கை எடுத்து தமிழக அரசு இந்த கடைமடை பகுதிக்கு தண்ணி வரதுக்கான வாய்ப்பை உருவாக்கி தரணும்.
காவிரி டெல்டா மாவட்டங்களில் நிலக்கரி எடுப்பதற்கும் மீத்தேன் எடுப்பதற்கும் ஹைட்ரோ கார்பன் தொழில்நுட்பங்களை நடைமுறைப்படுத்துவதற்கும் மத்திய மாநில அரசுகள் முனைப்போட செயல்பட்டு இருக்கு. அதற்கு ஒரு மிகப்பெரிய தடையாக இருந்தது விவசாயிகள் இங்க இருக்கிற நிலத்தடி நீர்மட்டம். அப்ப இங்க இருக்கிற விவசாயிகளை விளைநிலத்திலிருந்து வெளியேற்றணும்னா அவர்களுக்கு தண்ணீர் கொடுப்பதை தடை செய்யணுங்கிறத மத்திய அரசும் மாநில அரசும் ஒரு மறைமுக அஜெண்டாவாக வைத்திருக்குதுங்கிற ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியான கேள்வி எங்களுக்கு முன்னாடி எழுது. ஏன்னா இங்க இந்த நிலத்தடி நீர் இருந்துச்சுன்னா அவர்களுடைய துரப்பண பணிகளுக்கு ஒரு மிகப்பெரிய இடையூறாக மாறுங்கிறதுக்காக தண்ணீர் கொடுக்காம ஒரு செயற்கையாக டெல்டா பகுதியை காய வைப்பதற்கு இங்கு உள்ள விவசாயிகளை விளைநிலத்திலிருந்து வெளியேற்றுவதற்கான ஒரு முயற்சி செய்தோங்கிற நாங்கள் ஐயப்படுறோம்.
காவிரியில் கரைபுரண்டு தண்ணீர் ஓடும்போது திருவாரூர், நாகை மாவட்டங்களில் உள்ள கடைமடை பகுதிகள் எப்போதும் வறண்ட பூமியாகவே காட்சியளிக்கின்றன. இங்குள்ள குளங்கள், ஏரிகள் நிரம்பாமல் வறண்டே காணப்படுகிறது. கடைமடை பகுதி விவசாயிகள் சம்பா சாகுபடி மேற்கொள்ள முடியாமல் வாய்க்காலில் எப்போது தண்ணீர் வரும் என்று காத்து கிடக்கின்றனர். கடைமடை பகுதிகளுக்கு தண்ணீர் வழங்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க தவறும் பட்சத்தில் விவசாயிகள் ஒன்றிணைந்து போராட்டம் நடத்த திட்டமிட்டுள்ளதாக விவசாய சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர்.